என்ன அழகு உன் அருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு.
என்ன அழகு உன் அருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு.
லீவானின் நீர்ச்சுனையே, தாவீதின் கோபுரமே, சாரோனின் மலரழகே, சீயோனின் அருள்மகளே.
என்ன அழகு உன் அருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு. அம்மா என்ன அழகு உன் அருள் அழகு, என்ன அழகு உன்
வண்ண வண்ண மலர் அன்னை மரினியே ஆரோக்கிய தாயே.
அன்பழகு.
கன்னிமையும் தூய்மையும் தாழ்ச்சியும் மேன்மையும் வார்த்தையும் உண்மையும் கொள்ளை கொண்டதே, என்னை கொள்ளை கொண்டதே.
உன் கன்னிமை தூய்மையும் தாட்சியும் மேன்மையும் வார்த்தையும் உண்மையும் கொள்ளை கொண்டதே, என்னை கொள்ளை கொண்டதே.
வட்டாரவாசிகளே, பெரியோர்களே, இங்க கூடியிருக்கும் பக்த கோடிகளே, தங்களுக்கு யாவருக்கும் இந்த மாதா அருள் எப்போதும் இருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னை ஆரோக்கிய மாதா கோவில் குற்றடியின் தேர் திருவிழாவானது இன்று புதிய கமிட்டி வந்து எடுத்து நடத்திருக்கிறாங்க. பழைய கட்டி மிக ரொம்ப சிறப்பாக வந்து கட்டி அவங்க கையில் ஒப்படைச்சிக்கிறாங்க. நீங்க அதை கட்டி காப்பாற்றி மேலும் மேலும் நல்ல மாதிரி நடத்தி எல்லாருக்கும் மரியாதை செலுத்தி எல்லாரையும் கூட வச்சுட்டு பண்ணணும்னு உங்களை கேட்டுக்கிறேன். அதே போல வந்து அண்ணன் சொன்ன மாதிரி என்றோ எங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும் தெரிந்து தெரிவித்துக்கொண்டு எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
இந்த கோவிலுடைய நிர்வாகிகளே, மரியாதைக்குரிய நான்காவது வட்டத்துடைய கவுன்சிலர் வேணி அவர்களுடைய கணவர் பாண்டியன் அவர்களே, மரியாதைக்குரிய சகோதரர் பாஸ்கர் அவர்களே மற்றும் வாசு அவர்களே, மற்றும் இந்த வட்டாரத்துல இந்த நிகழ்வுல கலந்து கொண்டிருக்கின்ற அனைவரையும் இந்த நேரத்துல வருக வருக என்று வரவேற்று, அதோடு கூட நம்முடைய மரியாதைக்குரிய சகோதரர் ஜீவா அவர்கள் இந்த இடத்துல இருக்காரு, அவரு கூட நாம் நன்றி தெரிவிக்கிறோம். மற்றும் பாபு இருக்கிறாரு. ஏன்னு சொன்னா இந்த குருசடி இங்க உருவாவதற்கு காரணமானவர்கள் இவர்கள்லாம். இன்றைக்கு இந்த குருசடி வந்து 2009க்கு பிறகு இதனுடைய வளர்ச்சி இது கன்ஸ்ட்ரக்ஷனா இருந்ததுனால திருவிழா நடத்தாம இருந்து இப்ப இந்த வருஷம் திருவிழா நடத்தப்படுகிறது. இது மிக மிக ஒரு சந்தோஷமான செய்தி. அதோடு கூட வெஸ்லியன் வட்டம் என்கின்ற சமயத்துல வெஸ்லியன் வட்டம் ஒரு புகழ்பெற்ற வட்டாரம். ஏன்னு சொன்னா வெஸ்லியன் வட்டாரத்துல 2 மாரியம்மன் கோவில், அதே போல 2 சர்ச்சு, புதியதாக இன்னொரு சர்ச்சு வந்திருக்குது. அதே போல குருசடி, இப்படி மதம் சார்ந்த பக்தியோடு இருக்கின்ற இந்த வட்டாரத்துல இன்றைக்கு இந்த திருவிழா நடைபெறுகிறது என்று சொன்னா உண்மையிலே சந்தோஷம். இந்த திருவிழா நடத்துவதற்காக உதவி செய்த அனைத்து சகோதரர்கள் கூட இந்த நேரத்துல என்னுடைய வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த புதிய நிர்வாகிகள் தொடர்ந்து இதே போல திருவிழா வந்து இன்னும் சிறப்பா அடுத்த வருடம் இன்னும் சிறப்பா இன்னும் சிறப்பா நடத்தணும்னு சொல்லிக்கின்னு எங்களுடைய ஆதரவு என்றைக்குமே இருக்கும் என்று சொல்லி என்னை இங்கு அழைத்தமைக்கு இந்த குழுவினருக்கு வணக்கத்தை நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி.